கன்னிராசி நேயர்களுக்கு, அதாவது உத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதங்கள், உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், அஸ்தம் நாலு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் மட்டும் கன்னிராசியிலே அடங்குகிறது. அன்பான கன்னிராசி அன்பர்களுக்கு எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கும் நேரத்திலே ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் வக்கரத்தில், ஜென்ம ராசியிலே கேதுவும், ஏழாம் இடத்திலே ராகுவும் வீட்டிலிருந்து, ஆறாம் இடத்திலே சனி பகவான். இப்படியான கிரக நிலவரங்களால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உள்ள முதல் நாலரை மாதங்களுக்கு எல்லா கிரக நிலவரங்களும் சாதகமாகவே காணப்பட்டு வருவதால் மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான நற்பலன்களே நடந்து வரும் என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே நீங்கள் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றகரமாக வெற்றிகரமாக நடந்து முடிவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இப்போது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இப்போது பல வகையான சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் அனைத்துமே முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இதுவரைக்கும் காணப்பட்டு வந்திருந்த மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் அனைத்தும் விலகி இந்த சமயத்திலே எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் விலகி ஓடினும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எதிர்பாராத வகையில் திடீர்னு நல்லதொரு மாற்றம், திடீர் முன்னேற்றம், திடீர் உயர்வு ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வேலை தேடும் நபர்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே ஒரு சிலருக்கு சொந்த தொழில் வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்பம் வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், வழக்கு வாக்கியம்னு ஏதாவது இருந்து வந்துட்டு இருந்தால் இந்த சமயத்திலே வெற்றி அடைவதற்கும், அரசியல் அரசாங்கம் இரண்டிலிருந்தும் சில நன்மைகள் அமையிறதுக்கும் எந்த ஒரு காரியமானாலும் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைவதற்குண்டான பல சம்பவங்கள், பல நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்குண்டான காலகட்டம் இது என்று சொன்னால் ஒன்றும் மிகையாகாதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மிகவும் சிறப்பான நேரம் இது என்று கூட சொல்லலாம். ஆனால் பிறகு வரும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து சேருவதும், ஏற்கனவே கடந்த இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று சனி பகவான் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்திருப்பதும் வச்சு பார்க்கும்போது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள ஆறு மாத காலத்துக்கு கொஞ்சம் போராதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேவையில்லாத தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இப்போதெல்லாம் ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் கூட ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் இந்த காலகட்டத்தில் செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் கூட மந்தமாகவும் டல்லாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கும், வருமானம் குறைவாகவும் செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு சுப சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போகிறதற்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் கை கட்டினது வாய்க்கட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்திலே ஒரு பக்கம் பண கஷ்டமாக இன்னொரு பக்கம் மன கஷ்டமாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் கூட உடனுக்குடன் நடக்காமல் காலந்தள்ளி போய் நடப்பதற்கும், அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடிபிடிகள் தேடி வேண்டி சேருவதற்கும், தண்டத்துக்குனாலும் அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எதை தொட்டாலும் வில்லங்கத்தில் தான் போய் விடுகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் இப்போது குடும்பத்திலும் குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உறவினர்கள், நண்பர்கள் மனத்தாபம், விரோதம் அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருத்தல் வேண்டியதாகிறது. ஆனால் பிறகு வரும் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வரைக்கும் உள்ள ஒன்றரை மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்களிலே சில மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதனால் இந்த காலகட்டம் நல்லதொரு திருப்பு முனையாக காணப்பட்டு வர வேண்டியதுதான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேர்வதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இதுவரைக்கும் காணப்பட்டு வந்திருந்த உடல்நிலை தொந்தரவுகள், பிரச்சனை, குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்தில் உங்களது நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், வேலையிலே உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வழக்கு வாக்கியம்னு ஏதாவது இருந்து வந்துட்டு இருந்தால் இப்போது வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஐயா.